மக்களவையில் மன்மோகன் சிங் அரசு கொண்டு வருகிறது. யாரால்? அண்ணா ஹசாரேவை 100 விழுக்காடு நீங்கள் ஏற்காமல் போகலாம், ஆனால் அண்ணா ஹசாரே கொடுத்த அழுத்தத்தினாலே தான். இந்த அண்ணா ஹசாரே என்ற ஒற்றை மனிதன் ஓங்கி குரல் கொடுக்கிற பொழுது இளைஞர்கள் அத்தனை பேரும் திரண்டு நின்றதுடைய விளைவு மன்மோகன் சிங் அரசு ஆடியது. மன்மோகன் சிங் அரசு தானாக செய்யவில்லை. நிர்பந்தத்தில் நியாயவாதியாக இருப்பவன் நியாயவாதியே கிடையாது. நிர்பந்தத்தினாலே, புற அழுத்தத்தினாலே நான் சத்தியவான் என்று பேசினால் சத்தியத்திற்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாது. மன்மோகன் சிங் அப்படித்தான். இந்த ஒரு மசோதாவை கொண்டு வந்தீர்களே, இந்த மசோதாவின் மூலம் காங்கிரஸ் சாதித்தது என்ன? அண்ணா ஹசாரேவனுடைய குழு ஜன் லோக்பால் என்பதை கொடுத்தது. எல்லாவற்றையும் கேவலப்படுத்துகிற, எல்லாவற்றையும் கொச்சைப்படுத்துகிற, எல்லாவற்றையும் சகட்டு மேனிக்கு எழுதி தள்ளுகிற சோ அண்ணா ஹசாரே என்ன ஹசாரே என்று இப்பொழுது துக்ளக்கை எழுதியிருக்கிறார். அண்ணா ஹசாரேவாவது நாடகம் என்றே வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு வாரம் 3 நாள் தன்னுடைய உடம்பை வருத்தி கொண்டு உண்ணாவிரதம் இருந்தானே, உன்னால் ஒரு மணி நேரம் உன் உடம்பை வருத்தி கொண்டிருக்க முடியுமா? இந்த சமூகத்திற்காக, இந்த சமூகம் குறித்து ஒரு மணி நேரம் சோவானே ஒரு காரியத்தை சுயநலத்தை துறந்து செய்ய முடியுமா? துக்ளக் விற்கிறது, அதனால் நீ எழுதுகிறாய். துக்ளக் விற்கவில்லை என்றால் எழுதுவதையே நிறுத்தி விடுவார். அவரே என்னிடம் சொல்லி இருக்கிறார். அவர் ஒரு இதுவரையில் பதிவு செய்யாததை இன்றுதான் முதன் முதலில் சொல்கிறேன் நான். இந்த ஜனதா கட்சியிலேயே இருந்து இப்படி வீணாக, இவர் ஜனதா கட்சியில் கொஞ்ச காலம் இருந்து அதை முடிந்தவரை கெடுத்து விட்டு போன பிறகு இந்த ஜனதா கட்சியிலேயே இவ்வளவு காலமாக நீடித்துக் கொண்டிருக்கிறீர்களே, உங்களுக்கு பயன் உண்டா? இந்த மக்களுக்கு பயன் உண்டா? உங்களை வைத்து கூட்டம் நடத்துவதனால் கூட்டம் போடுகிறவனுக்கு காசு தானே செலவாகிறது, நட்டம் தானே என்றார். நான் சோவிடம் சொன்னேன், என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீர்கள்? மக்கள் நலனுக்காக தன்னை வருத்திக் கொள்வதுதானே அரசியல், அதுதானே வாழ்வு, அதுதானே காந்தியம். நீங்கள் உண்மை என்று உணர்ந்ததையெல்லாம் எழுதுகிறீர்களே, அப்படியானால் இந்த பத்திரிகை விற்காமல் நட்டப்பட்டாலும் நீங்கள் எழுத மாட்டீர்களா என்று ரொம்ப தெளிவாக சொன்னார் அவர். எழுத மாட்டேன். நான் சொல்லுகிற உண்மை லாபகரமாக இருந்தால் பத்திரிகை நடத்துவேன். உண்மை லாபகரமாக இல்லை, எவனும் படிக்க தயாராக இல்லை என்றால் பத்திரிகையை மூடிவிடுவேனே தவிர நட்டத்தில் நடத்துவதற்கு நான் பைத்தியக்காரன் இல்லை என்று சொன்ன மனிதன் தான் சோ.
இந்த சோவு மாதிரியான மனிதர்கள் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டின் அரசியலை நிர்ணயிக்கக்கூடிய அதிகார மையமாக வருகிறார்கள் என்றால் அது இன்னொரு ஆபத்து. சசிகலா ஒரு ஆபத்து என்றால் சோ இன்னொரு வகை ஆபத்து. எனவே இவற்றையெல்லாம் யோசிக்க வேண்டும். இன்றைக்கு என்ன லோக்பால் மசோதா வந்தது மாநில மக்களவையில்? சிபிஐ முழுக்க முழுக்க லோக்பாலின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த ஊழல் எதிர்ப்பாளர்களின் ஒரே கோரிக்கை. ஆனால் சிபிஐ மறந்தும் லோக்பால் பக்கத்தில் வராது. நீங்கள் கொண்டு வந்திருக்கிற மசோதா, மாநில மக்களவையில் நிறைவேற்றிய மசோதா என்ன? சிபிஐ வராது. நான் கேட்கிறேன், இந்த தேசத்தின் நிர்வாகம் எப்படி நடக்கிறது? அதைத்தான் ஜூனியர் விகடனில் எழுதினேன் நான். 1975 இந்திரா காந்திக்கு மிக மிக நெருக்கமாக இருந்த மனிதன் லலித் நாராயண் மிஸ்ரா. இந்திரா காந்தியின் அதிகார மையத்தில் நடுநாயகமாக இருந்து காய்களை நகர்த்திய மனிதன் லலித் நாராயண் மிஸ்ரா. பீகாரில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிற பொழுதே வெடிகுண்டுக்கு இரையானான். 1975 இரையானான். இன்று என்ன 2011 போய் 2012, 36 ஆண்டுகள் முடிந்து விட்டன. இன்று வரை அந்த வழக்கில் மர்மமே விலகும். இன்று வரை அந்த வழக்கில் ஒன்றும் கிடைக்கவில்லை. சிபிஐ என்ன செய்தது? நண்பர்களே, 27 வயது இளைஞன் குற்றவாளியாக சிறையிலே கொண்டு போய் போடப்பட்டான். இன்றைக்கு அவனுக்கு 63 வயது. 63 வயது. வழக்குக்கு ஒரு முடிவு வரவில்லை. 33 பேரை சாட்சியாக்கியது, 31 பேர் செத்து போனார்கள். வழக்கு முடியவில்லை. இதுவரையில் இந்த வழக்கை 22 நீதிபதிகள் பார்வையில் நடத்தி இருக்கிறார்கள். இன்னமும் தீர்ப்பு வரவில்லை. இதுதான் நீதித்துறை நிர்வாகமா? இதுதான் இந்திய ஆட்சி நடத்தக்கூடிய அரசியல் நிர்வாகமா? யோசியுங்கள். இன்றைக்கு தகவல் தொழில்நுட்பத்துறையினுடைய அமைச்சராக இந்த ராஜா திகாரில் இருக்கிறார். திகாரில் இருக்கக்கூடிய ராஜாவுக்கு என்ன கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. சிபிஐ இவர்களிடம் இருக்கிற வரையில். சுக்ராம் 16 ஆண்டுகள் இந்த சுக்ராம் தகவல் தொழில்நுட்ப அமைச்சராக இருந்து கேபிள்களை விற்றதில் வாங்கிய கமிஷன் 3 லட்சம் ரூபாய். இந்த 3 லட்சம் ரூபாய் கமிஷன் வாங்கியதற்காக போடப்பட்ட வழக்கு 16 ஆண்டுகள் நடந்தது. அந்த சுக்ராமுக்கு 85 வயது முடிந்தது.
இப்பொழுதுதான் டெல்லி உயர் நீதிமன்றம் கண் விழித்து நீ குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கியது. திகாரிலே கொண்டு போய் வைத்தது. முன்னாள் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர், அதற்கு அடுத்து தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் என்று வரிசையாக உட்கார்ந்தார்கள். ஆனால் அந்த சுக்லாம் பிறகு இப்பொழுது ஜாமீனில் வெளியே வந்தார். ஏன்? உச்ச நீதிமன்றத்தில் அப்பீல் செய்தார். உயர் நீதிமன்றத்தில் தீர்ப்பு வருவதற்கே 16 ஆண்டு ஆகியவர் 85 வயது முடிந்த பிறகு உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வருவதற்குள் மேல் நீதிமன்றம் அவரை அழைத்துக் கொள்ளும். இவற்றுக்கெல்லாம் முடிவு கட்ட வேண்டும் என்பதுதான் லோக்பாலில் இந்த அண்ணா ஹசாரே குழு முன்வைத்தது. ஒரு ஆண்டில் ஒரு அரசு ஊழியர், ஒரு அரசு அதிகாரி, ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு மாநில அமைச்சர், ஒரு மத்திய அமைச்சர், ஒரு பிரதம அமைச்சர், பியூரோக்ரசி என்கிற அதிகார வர்க்கத்திலே இருக்கக்கூடிய உயர் அதிகாரியிலிருந்து கீழ்நிலை அரசு ஊழியன் வரை யாராக இருந்தாலும் அவன் மீது யாரும் நீங்கள் ஒரு புகாரை வைக்கலாம். அந்த புகார் ஒரு ஆண்டுக்குள் விசாரித்து முடிக்கப்பட வேண்டும். ஒரு ஆண்டுக்குள் அந்த புகாரில் ஆதாரம் இருக்கிறது என்று லோக்பால் கண்டெடுத்து விட்டால் ஒரு ஆண்டு நீதி விசாரணை நடக்க வேண்டும். அந்த ஒரு ஆண்டின் முடிவில் அவன் தவறானவன் என்றால் தண்டனை கொடுத்து இந்த நாட்டிற்கு அவன் ஏற்படுத்திய நட்டத்தை அவனிடமிருந்து திரும்ப பெற்று அரசு கருவூலத்தில் வைக்க வேண்டும். எந்த ஊழல் வழக்கும் 2 ஆண்டுகளுக்கு மேல் செல்லக்கூடாது. இதில் என்ன தவறு? இதில் என்ன தவறு? ஆனால் அந்த சிபிஐ இதற்குள்ளே கிடையாது. நீங்கள் எல்லாவற்றையும் யோசியுங்கள். அரசு ஊழியர்களில் முதலில் என்ன சொன்னார்கள்? ஏ, பி, இந்த A group officers, B group officers இவர்களை மட்டும் லோக்பால் கவனிக்கும். சிஎன்டி ஆபீசர்ஸ் அது விட்டுவிடும். நான் சொல்கிறேன், ஏ குரூப்பும் பி குரூப்பும் செய்வது எல்லாம் பிரதமர் வரையில், முதலமைச்சர் வரையில், அமைச்சர்கள் வரையில் சேர்ந்து அடிக்கிற கொள்ளை. இந்த சி குரூப்பும் டி குரூப்பும் நீங்கள் எடுத்துக்கொண்டால், எனக்கு பாஸ்போர்ட் வேண்டும் என்றால் இவனிடம் தான் போய் நிற்கிறேன், எனக்கு கம்யூனிட்டி சர்டிபிகேட் வேண்டும் என்றால் இவனிடம் தான் போய் நிற்கிறேன், எனக்கு டெத் சர்டிபிகேட் வேண்டும் என்றால் இவனிடம் தான் நிற்கிறேன், எனக்கு டிரைவிங் லைசன்ஸ் வேண்டும் என்றால் இவனிடம் தான் நிற்கிறேன், எனக்கு ரேஷன் கார்டு வேண்டும் என்றால் இவனிடம் தான் நிற்கிறேன். எனக்கு நேரடியாக சாதாரண மக்களுக்கு நேரடியாக தொடர்பு உள்ள இவர்கள் வரமாட்டார்கள் லோக்பாலில் என்று முதலில் சொன்னார்கள். இப்பொழுதும் மக்களவையில் நிறைவேற்றப்பட்டதே மசோதா. அந்த மசோதாவில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது தெரியுமா? ஏ பி ஆபீசர்ஸ் இவர்களை பொறுத்தவரையில் சிவிசி என்று சொல்லப்படுகிற ஊழல் கண்காணிப்பு ஆணையம் இருக்கிறதே, அது விசாரணை செய்து அறிக்கையை லோக்பாலிடம் தரும்.
CND லோக்பாலிடமே போகாது, அதை சிவிசியே பார்த்துக் கொள்ளும். ஒட்டுமொத்தமாக லோக்பால் என்பது வெறும் கண்காணிப்பு அமைப்பு. அதற்கு என்னடா அதிகாரம் கொடுத்தீர் என்று கேட்டால், நாராயணசாமி என்கிற ஒரு அற்புதமான மத்திய அமைச்சர் அவர் சொல்கிறார், நாட்டில் உலகத்தில் எங்காவது எவனாவது இப்படி சொல்ல முடியுமா? அவர் சொல்கிறார், எல்லா அதிகாரங்களையும் லோக்பாலிடம் கொடுத்து விட்டு ஆட்சியில் அமர்ந்திருக்கிற நாங்கள் என்ன லாலிபாப் சாப்பிடுவதா என்று. எவ்வளவு ஆணவம்! அப்படி என்றால் நீ லாலிபாப் சாப்பிட வேண்டும், இல்லை நாங்கள் லாலிபாப் சாப்பிட வேண்டும், நீ கொள்ளை அடிக்க வேண்டும், நீ கொள்ளை அடிப்பதை பார்த்துக் கொண்டு நாங்கள் லாலிபாப் சாப்பிட்டுக் கொண்டு இருக்க வேண்டும். அதுதானே நாராயணசாமி உங்களுடைய நோக்கம். இவர்களெல்லாம் என் மாஜி நண்பர்கள். நான் பாண்டிச்சேரிக்கு சென்றால் நான் தங்கும் விடுதியில் தேடி வந்து எனக்கு துண்டு போட்டுவிட்டு நான் மேடை ஏறுகிற பொழுது மரியாதையாக பவ்யமாக நின்று வணக்கம் செலுத்தி உட்கார்ந்தவர்கள். அவ்வளவு சுகமாக நான் இருந்திருக்க முடியும். அவையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு வெளியே வந்ததற்கு காரணம் என்ன? என் ஈழத்தமிழன் பாட்டு உணர்வோடு ஒன்றாக இருக்க வேண்டும் என்று என் இறுதி துடிப்பு உள்ளவரையில் நான் ஆசைப்படுவது எப்படி நிஜமோ அப்படி நான் இந்த தமிழனும் சிங்களனும் இலங்கை தீவில் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் அதற்கு என்ன எனக்கு தேவை? எனக்கு என்ன தேவை? அந்த தீவுக்குள்ளே ரெண்டு இனங்கள் இருக்கின்றன. ஒன்று சிங்கள இனம், இன்னொன்று தமிழினம். இரண்டு தேசிய இனங்களும் இருக்கின்றன என்பதை ஒப்புக்கொள்ள சிங்களன் தயாரா? இரண்டு தேசிய இனங்களுக்கும் அரசமைப்பு சட்டத்தில் சம உரிமை, சம வாய்ப்பு வழங்குவதற்கு தயாரா? தமிழ் தமிழன் பேசுவது, சிங்களம் சிங்களன் பேசுவது, இரண்டு மொழியும் அரசமைப்பு சட்டத்தில் சம உரிமை கொண்ட இரண்டு தேசிய மொழிகள் வழங்குவதற்கு தயாரா? சிங்கள ராணுவத்தில் ஒரு தமிழன் உண்டா? ஒரு தமிழன் உண்டா? 30 லட்சம் தமிழர்கள் ஈழத்தில் இருக்கிறார்கள் என்றால் அந்த 30 லட்சம் தமிழர்களுக்கு ஏற்ற பிரதிநிதித்துவம் ராணுவத்தில் வழங்குவதற்கு சிங்களர்கள் தயாரா? கல்வி நிலையங்களில், வேலை வாய்ப்பில் சிங்களனுக்கு சமமாக தமிழர்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப பிரதிநிதித்துவத்தை தருவதற்கு தயாரா? எதற்கும் அவன் தயாராக இல்லையே. 35 ஆண்டு காலம் செல்வநாயகம் தலைமையில் காந்தியத்தின் அடிப்படையிலே தான் போராடினார்கள். அந்த மொழி அவனுக்கு புரியவில்லை. 30 ஆண்டுகள் ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை பிரபாகரன் தலைமையிலே நடத்தினார்கள்.
அந்த மொழியும் அவனுக்கு புரியவில்லை. உலகமே எதிர்த்து வந்தது அதனாலேதான். இனிமேல் ஆயுதங்களை தூக்கி நீங்கள் எந்த உரிமைக்காக போராடினாலும் உலகம் உங்களை அழித்துவிடும். உலக நாடுகள் சந்தை பொருளாதாரத்தை மையமாக வைத்து சூத்திர கயிற்றை ஆட்டிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் உங்கள் உரிமைகள் சார்ந்த உணர்வுகளை அது மதிக்காது. நான் சொல்வது ஒரு அரசியல் தீர்வு.